Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல டிவி பார்க்குற ஓனரை திகட்ட திகட்ட பார்க்குற நாயில இருந்து பார்த்துக்கிட்டு திமிரா பார்க்குற பூனை வரைக்கும் மேற்கொண்டு பூனை சொரிய முடியாம சொரிய பக்கத்து வீட்டுல நடக்கிற கதையை ஓனரோட மண்டை மேல ஏறி பார்த்து கண்ணால அரியன்னு பல தானே பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கும் பிரச்சனை வர சரி வாங்க போலாமா? நான் டிவி பார்த்தேன்னு வச்சுங்க, அவனும் டிவி பார்ப்பானா? இல்ல இல்ல, நான் டிவி பார்க்கறத உக்காஞ்சி பார்ப்பான் ஒரு மணி நேரம் ஆனாலும்.
கட்டப்பா
அப்படியே பார்த்தாலே கொஞ்சம் போல இருக்குது தானே சார்? இல்ல நாலு வெளு வெளுக்கணும் போல இருக்குது அவன்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
ஓனர என்னத்த போட்டு கிண்டினுக்கிற? நீ சொல்றத நான் கேட்பேன், என் வயிறு கேட்போமா? வெறும் குண்டானாச்சும் கூட நக்கிக்கிட்டு இருக்கேன்.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
இரு எடுக்கிறதே பிச்சை.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டே கிட்டே போட்டுருவானோ?
நான் எங்க போய் உக்காந்தாலும் ஒரு அமானுஷ்ய இல்ல இல்ல அரை அமானுஷ்ய ஜந்து என்னையே பாத்துக்கிட்டு இருக்குது.
ஏங்க மருதமுத்து ஆளுங்க நம்ம வீட்டை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
ஓனர் ஓனர் கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க ஓனர். நான் கதையை முழுசா சொல்றேன் பாத்துக்கிட்டு. சார் இப்போதாங்க லாங்குவேஜ் கத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு 6 மாசம் கழிச்சு வந்து பாருங்க, ஸ்பானிஷ்ல கத்துவாரு.
இது லேடிஸ் கோழி.
லேடிஸா வேற எப்படிடா கத்துறது?
சேவல் மாதிரி கத்துக்கணே.
சேவல் எப்படி கத்தும்?
ஒரு ஒரு வாட்டியும் கொஞ்சம் போது கொஞ்சம் பாசத்தை கூட போட்டு வெயிட் அதிகமாகன மாதிரி கொஞ்சம்.
என்ன கொழுப்புடா உனக்கு.
ஹலோ ஓனர், எஸ்யூஸ்மே தெரியற, நான் ஸ்லிம்மா இருக்கிறதால தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். என்ன எடுத்துன்னு வாங்க, நீங்க வர லேட்டாகும்னு சொன்னா நான் ஒரு நாப் எடுப்போம்ல.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா? நான் காட்டுற ஓட்டத்தை.
நீ எல்லாம் எனக்கு இனிமேல்ட்டு தேவையே கிடையாது. புதுசா ஒரு ஆள் வந்துட்டான், இவன் தான் இனிமேல் ஃப்ரெண்டு. ஹை செகண்ட் அங்க பாரு எப்படி கொடுக்குறான் பாத்தியா? ஃப்ரெண்டுனா எவன மாதிரி இருக்கணும். என்ன முறைக்கிறா போ, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு கனெக்ஷனே கிடையாது.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
சரி வியூவர்ஸுக்கு காட்டுவோமேனு அவன் தொப்பை. சரி சரி கோவப்படாத கோபம். அவனோட 16 பேக்ஸை தொட போனாங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
பூனை குட்டிங்கெல்லாம் பார்க்க போறேன் தாங்க போனான். போய் பார்த்தா உள்ளே செட்டில் ஆயிட்டான் அவன் கூடயே.
நீ இங்கே தங்கிட்டியா?
ஏங்க பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ண அவனுக்கு தெரியாதுங்கிறீங்க. யார் யார் கரெக்டான ஹாப்பி பர்த்டே பாடுறாங்கன்னு வாயை நல்லா நோட் பண்ணுங்கிறான். எவனாச்சும் தப்பா பண்ண போற வேலை கட்சி வச்சிருவான்.
Happy birthday to you. இந்த வருஷமாவது எந்த சேட்டையும் பண்ணாம வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்கா இருங்க.
நீ யாருடா?
இந்த பெரிய நாய்ங்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த பக்கெட் நாய்ங்க தான் பிரச்சனையே. எங்க போனாலும் ஏறி கடிக்க ஆரம்பிச்சிடறானுங்க அவனுங்க சைஸுக்கு.
ஏரியா விட்டு ஏரியா வந்து நான் தான்டா ராகுல்.
யாரா ராகுல்? முதல்ல போய் பேரை மாத்துறேன்.
கைய வச்சீங்க.
அவனை புடிச்சு அப்படியே
எங்கடா கிறிஸ்மஸுக்கு செலிப்ரேஷன் பண்ண மரத்துல தொங்க விட்ட? ஆமா தொங்க விட்டதா தூக்கின்னு வந்துட்ட, கவலைப்படாத.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
யாரா நீ? இல்ல நாய்க்குட்டியா நீ? இந்த பார்வை பார்க்க தொட்டா கூச்சம், கத்துனா கூச்சம், நக்குனா கூச்சம், பார்த்தா கூச்சம்னா அப்புறம் எதுக்கு நீ? What is the purpose?
என்னடா கேட்ட?
What is the purpose?
Rascal.
குரு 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 குருன்னு பாக்குற.
நீங்க என் வாய்க்கு வயித்துக்கு எதனா போடுவீங்கன்னு பார்த்தா என்ன போட்டோ எடுத்து போஸ்ட் போடுறீங்க.
ஆமா, நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்றீங்களா?
வாழைய பண்ணி தெரியுறீங்க. ஐபோன்ல புடிச்ச நம்பர் பிடிக்கிறேன் பாரு.
நாங்க தான் எப்பயும் 4 பேர் சட்டையை பிடிச்சி இருப்போம். இவன் போட்டு விட்ட சட்டையில பத்தாணி என்ன பிடிச்சி இழுத்துன்னு இருக்குது.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சொந்த பிரச்சனை சோக பிரச்சனை மறக்க முடியல மறைச்சிட்டேன். பிரச்சனை பிரச்சனை எத்தனை பிரச்சனை சிரிச்சு சிரிச்சு.
என்ன அலோ அலோன்னு வந்து பேசுறீங்க? அந்த பக்கத்துல பாடி கார்டு மாதிரி உட்காந்துங்கிறான் பாரு, அவனை லீஸுக்கு எடுத்துட்டேன் நான். இந்த ஹனி சனின்லாம் கொஞ்சம் வேலை வச்சீங்கன்னா அவள் தான் நீ.
Oh, what's going on here? What's going on?
Madam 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 இங்க பாருங்க. ஏ சுஸ்மி, இங்க இங்க சாப்பாடு வேணுமா தாங்க? சாப்பாடு இல்லை ஐயா, சாப்பாடுலாம் நான் நல்லா வயிறார சாப்பிட்டு வந்துட்டேன். இந்த நகத்தை கொஞ்சம் அந்த மேனிக்யூர் பெடிக்யூர் டிசைன்லாம் நகத்துல போடுறாங்கல்ல, போடு பரவாயில்ல. எவ்வளோ காசு இருந்தாலும் தருவான் என் ஓனர், நீ போடு. அட என்ன தூக்கம் தூங்குறாருங்க. ஒரு குளிச்சு பார்த்தாருன்னா அவர் 9 கிரகத்துக்கும் ஒரே டைம்ல போயிட்டு வந்துடுறாரு.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க திம்பே.
நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி திடீர்னு கழுத்து தெரிஞ்ச கோழி வந்து புடுங்கிட்டு போனா அப்புறம் பயமா இருக்காதா?
ஐயோ பயிலா, என்னடா இது? திரும்புறக்குள்ள டிப்பன பூரா திருடி திங்கிறீங்க.
குதிரைங்க வளர்க்குற இடத்துல திடீர்னு யாரும் கொம்பால் அடிக்கிற மாதிரி சத்தங்க. போய் பார்த்தா இவன் மட்டும் தான் இருக்கிறான். சரி, எங்க இருந்து இந்த சத்தம் வருதுன்னு கூர்ந்து நோக்கனா
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நான்லாம் சொரிய ஆரம்பிச்சுன்னா இங்க இருக்கிற சிமெண்ட் மூட்டெல்லாம் பறந்து போயிருண்டா. அந்த பயத்துல தான் சொரியாம சுத்தினுங்கிறேன்.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
வந்து உக்காண்டானா எல்லா சூடான காத்தையும் மொத்தமா முழுங்கிட்டு போயிடுறாங்க. பின்னாடி ஆளு நிக்கிறாங்கன்றதெல்லாம் இவன் கணக்கு தெரியாது.
ஆனந்தே சூட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேங்குது.
ಲಡ್ಡು ಮುತ್ತನ ಅವತಾರ ಈಗಿನ ಸಂಚಾರಿ ದೇವರ.
மழையில இவனுங்க ஒருத்தனுங்க தானுங்க ஜாலியா இருக்கிறானுங்க. படிக்கட்டு பக்கத்துல இருக்கிற சர்க்கா மொத்தத்துல சரி சரிக்கு விளாடுறானுங்க. அவனுங்க நான் என்ன பண்ணனே தெரியலங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என் மூஞ்ச பாக்குறான். 4 நிமிஷத்துக்கு மேல என்னாலே பார்க்க முடியாது.
என்னடா கொடூரமா இருக்கு.
சார் எங்க வீட்டு நாய் தப்பா சொல்லிட்டா வாயில் அடிங்க வாயில் அடிங்க. எங்க வீட்டு நரி ஊழையிட ஆரம்பிச்சிருச்சுங்கோ.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. நரி ஊழ விட்டுருச்சு.
பாவங்க, அவர் வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் துயரத்தை அனுபவிச்சிருந்தா இப்படி மூஞ்ச தரையோட தரையா வச்சு நசுக்கின்னு படுத்துன்னு இருப்பான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே.
மானிட பதர்களா, உங்களெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். என் ஓனர் சோறு போடுற ஓனர் பார்க்க சொல்லி என்னை கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சார் 10 ரூபா கொடுத்தா சுத்துறேன் தானே சொன்னீங்க. ஒரு ஆளை ஏற்றி விட்டேன். நீங்க அவனை சுத்திக்கினே இருங்க, நான் போயிட்டு இன்னும் ஒரு 4 பேர் பிடிச்சி கூட்டின்னு வந்துடுறேன்.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கான்? ஏய், யார் அவன்?
Powerful people comes from powerful places.
Birthday செலிப்ரேஷனுக்கு gap மாட்டினுக்கிறான்டா. அவன் ஏதோ ஒரு பெரிய சைஸ் மிருகம் என் கூட சண்டைக்கு வந்துச்சுன்னு நினைச்சு முதுகுலாம் தூக்கி நின்னுக்கிறான்.
நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
ஏன் முன்னாடி இருக்கிறவன் சாதாரணமானவன் கிடையாது. எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுறவன். அது சரி, யாருங்க வாய்ஸ் கொடுக்குறவரு?
யாரா சொன்ன நான் ஒத்த ஆள்னு?
யார் இவனா? என் கூட ஃப்ரெண்ட் ஆகத்தை கூட்டிட்டு வந்தீங்களா? ஐயோ, அது நரம்பு தளர்ச்சி வந்த நாயா அது? அதெல்லாம் நான் நாயின்னு சொல்லி கெட்ட பேர் வாங்கி தராதீங்க எங்க எண்ணத்துக்கு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
போக வேண்டியது 4 வடை 10 சம்சா 2 போண்டான்னு முழுங்கிட்டு வந்து வாக்கிங் போக வேண்டியது. இவனுங்கெல்லாம் வச்சுக்கினேன்.
Energy, more energy, more footwork, more footwork, more footwork, more passion.
Delivery பண்ற ரோபோ எதிர்த்தாப்புல வர அதை பார்த்து பயந்து ஓடுவான்னு பார்த்தா அது மேல சவாரி செய்வேன்னு குச்சின்னு நிக்கிறான்.
பொண்ண பார்த்ததும் எனக்கு எருது கிக்கு.
நீ இவ்வளவு திருட்டு மொழி முழிச்சு கீழே குனிஞ்சு நிக்கும் போதே தெரியுது என் தட்டுல அந்த சாப்பாட்டை நீ எடுக்கலன்னு.
Did you eat the stuff that was on my plate? Huh? Did you eat the stuff that was on my plate?
ஆமாடா, என்ன போதுங்க?
போன போமா, உங்களுக்காக தான் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்துக்கிறேன். என்ன ரியாக்ஷன் இல்லை முறைக்கிறேன். அதுக்கு அது முரட்டு போனால் அதுக்கிட்ட எது வாங்கி கொடுத்தாலும் வேஸ்ட்டு. மேடம் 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 கொஞ்சம் அதிகம் மேடம் பாருங்க, 5 வாட்டிக்கு மேலே கொஞ்சம் கூடாது. 5 வாட்டிக்கு மேலே கொஞ்சம்னா சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு வாங்க. அப்புறம் எல்லாரும் கொஞ்சணுமா இல்லையா?